நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
உங்களால் மாதா கைகேயியின் மனம் பாதிக்கப்படும். ஊர் மக்களை நான் தான் திசை திருப்பினேன் என்று தவறாக நினைப்பார்கள். இப்படி எல்லோரும் என்னோடு வந்து அயோத்தியில் யாரும் இல்லை என்றால் ராஜா பரதன் என்ன நினைப்பார்?
என்ன நினைத்தால் என்ன? அவரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை ராமா.
பக்தர்களை ஆண்டவன் அதிகம் சோதிக்க மாட்டார். என்ன கேட்டாலும் எதை கேட்டாலும் தந்து விடுவார்.
மக்களின் மன்னனே ராமா, எங்களை கைவிட்டு விடாதே.
அப்படியே விட்டாலும் உன் பின்னால் வருவதை நாங்கள் விடமாட்டோம்.
சரி அன்பர்களே, நேரமும் அந்திப்பொழுதை நெருங்கிவிட்டது. நமக்கும் மாலை கடமைகள் இருக்கின்றன. இன்று இரவு இந்த தமசா நதிக்கரையிலே ஓய்வெடுத்துக்கொண்டு பொழுது விடிந்ததும் ஒரு முடிவெடுக்கலாம். சுமந்திரரே, குதிரைகளும் இளைப்பாரட்டும்.
உனது ஆணை ராமா.
இந்த பிரச்சனை நம் இருவருக்குமே ஒரு பரிசோதனை தான். பிரபுவை நான் கவனிக்கிறேன், அன்னையை நீ கவனித்துக்கொள். ஆம் ஊர்மிளா, கோசலை மாதாவின் மகனும் மருமகனும் வனம் செல்கிறார்கள். அப்படி ஒரு நிலையில் உன்னை வைத்துப் பார். ஊர்மி, உன் வேதனையை அறிவேன். அந்த தாய்ப்படும் வேதனையை நீயும் அறிந்து கொள்ள வேண்டும். தனையனை பிரிந்து பதினான்கு வருடங்கள் எப்படி அந்த தாய் துயரினை தாங்குவாள்? இன்னும் ஒரு பிரார்த்தனை. நான் வனம் செல்லும் போது உணர்ச்சி வசப்பட்டு நீ அழக்கூடாது.
ஊர்மிளா தூங்கவில்லையா?
நீங்களும் தூங்கவில்லையே அம்மா.
தூங்குவது யார் ராஜ மாளிகையில்? மன்னர் மயக்கமடைகிறார். விழித்தவுடன் ராமா ராமா என்று கதறி அவர் மூர்ச்சை அடைகிறார். நிம்மதியும் உறக்கமும் ராமனுடன் சென்று விட்டதே.
அம்மா, ஒரு இரவு முடிவதற்குள் எத்தனை துயரங்கள்! பதினான்கு வருடங்களை நினைத்தாலே.
மகளே, நீ இப்படி நினைத்து பாரே. பதினான்கு வருடங்களில் ஒரு இரவு குறைந்து விட்டதாக. ஆம் மகளே, துயரம் வருகையில் நெஞ்சில் துணிவை வளர்த்துக்கொள்.
சுமந்திரரே, இதுதான் தக்க சமயம். மக்கள் உறங்குகிறார்கள், நாம் புறப்படலாம்.
இந்த நிலையில் இவர்களை
வேறு வழியில்லை.
நம் கூட வந்தவர்கள் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியுமா?
முடியாதுதான். வேறு வழி ஒன்றும் தெரியவில்லை. இங்கு இவர்கள் என்னோடு வந்தால் அங்கு இவர்கள் குடும்பம் என்னாவது? இப்பொழுது குதிரை சத்தம் கேட்டால் எழுந்து விடுவார்கள். தாங்கள் குதிரையுடன் செல்லுங்கள். நானும் லக்ஷ்மணனும் தேரை இழுத்து வருகிறோம்.
கட்டளை.
யாரை வணங்குகிறீர்கள் அண்ணா?
லக்ஷ்மணா, உறங்கும் இவர்களின் உள்ளங்கள் தாய்மையின் பரிவும் ஆலயத்தின் புனிதமும் கொண்டது. விண்ணவர்க்கும் இப்படி ஒரு நல்லவர் கூட்டம் கிடைப்பது அரிது. மக்கள்தானே நம் தெய்வங்கள். தெய்வங்களை வணங்கு.
ஐயனே, தேரை முதலில் வடக்கு பக்கமாக எடுத்து சென்றுவிட்டு பிறகு தெற்கு பக்கம் திருப்புங்கள். அப்படி செய்வதினால் தேர்தடம் தேர் எங்கு சென்றது என்று தெரியாமல் குழப்பும். அந்த குழப்பத்தில் சற்று திகைப்பார்கள். அப்புறம் அயோத்தி திரும்பி விடுவார்கள்.
ஆகட்டும்.
எழுந்திருங்கள், எழுந்திருங்கள், விடிந்து விட்டது, எழுந்திருங்கள். ராமரை காணவில்லையே, சீதாதேவியை காணவில்லை, லட்சுமணரை காணவில்லையே, எல்லோரும் சென்று விட்டார்களா? தேரை கூட காணவில்லை.
என்ன சுமந்திரரே, தேரை ஏன் நிறுத்திவிட்டீர்?
ராமா, இதோடு நமது கோசல நாட்டின் எல்லைப் பகுதி முடிகின்றது. நமது பகுதியை விட்டு நீங்கள் வேறு பகுதிக்கு செல்லப் போகிறீர்கள்.
தம்பி லக்ஷ்மணா, தேவி சீதா, நான் பிறந்த இந்த மண்ணை பிரிந்து செல்வதற்கு முன் இந்த மண்ணை வணங்கி விடைபெற்று வருகிறேன். பிறவி தந்த மண்ணே, உனக்கு கோடி கோடி வணக்கம். இக்ஷ்வாக்கு வம்சத்தை வளர்த்த பூமியே, பூமண்டலத்தின் புனிதமிக்க இடமே, ராமன் இன்று உன் நிழலை விட்டு வேறு இடத்துக்குச் செல்கிறான். பிறந்த மண்ணை பிரிந்தாலும் புனிதமான உன் நினைவு என் நெஞ்சை விட்டு நீங்காது. மாதா, உன் மடியிலிருந்து இந்த மண்ணை எடுத்துச் செல்கிறேன். இது மண்ணல்ல, நெற்றியின் திருமண். இதை இட்டுக்கொண்டு புனிதமான உன்னை நான் தினமும் வணங்குவேன்.
இங்கிருந்து நிஷாதராஜன் குகனின் சீமை சிங்கவீரபுரம் தொடங்குகிறது.
நிஷாதராஜன் குகன் என் பிரிய நண்பன்.